அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வலகி வசல்ல சொன்னார்கள் அவன் வெற்றி அடைவான் யார் அவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹு ஆலமின் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வலைகுவ வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேலை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததைப் போல் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலகிவ செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அது இல்லை இதை இல்லை எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்துவிடுகிறார் தூதர் சல்லாஹ் வலகிவ செல்லம் யாரை முன்னுதாரணமாக சொல்லுவது அவர்களுக்கு மூன்று வேலை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது இரண்டு நாள் அவர்களுக்கு ரொட்டி துண்டும் என்னையும் அவர்களுக்கு உணவாக கூட கிடையாது பசிக்காக வயிற்றில் இரண்டு கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு வலிகுவ செல்லமுடைய வாழ்க்கை இப்படி வறுமையிலும் ஏழ்மையிலும் பசியிலும் இருந்தாலும் இரவு ஆனால் சொல்லுவார்கள் யா அல்லாஹ் எனக்கு உணவளித்தாய் நன்றி எனக்கு தண்ணீரை கொடுத்தாய் நன்றி பாதுகாப்பை கொடுத்தாய் நன்றி எத்தனையோ மக்கள் உணவில்லாமல் தாகத்தில் பாதுகாப்பில்லாமல் தவித்து கொண்டிருக்கும் போது எனக்கு இதை நீ கொடுத்ததற்கு நன்றியா அல்லாஹ் என்று அல்லாஹுவை நிறைவுபட வாழ்ந்தார்கள்